இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கே வந்து ஆக்சானியும் இந்த ஒரு வீட்டுக்கு பண்ண போகிற துரோகத்தை முன்கூட்டியே நம்ம பைரவி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு பார்ட்டியில் கண்டிப்பாக வரப்போகிற கம்பெனியில் அஞ்சலி நான் உன் பேரை தான் வைக்க போகிறேன்னு ரொம்பவே ஒரு ஆர்ப்பாட்டமாக சந்தோஷத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் இந்த பைரவி இருந்துக்கிட்டு இல்லை அஞ்சலிக்கு வந்துட்டு அனுபவம் பார்த்தது கார்த்திக், இதுக்கு முன்னாடி என்னுடைய பேர் கம்பெனியில் இருந்துச்சுல்ல, அப்போ வந்துட்டு என் பேரே வச்சுக்கலாம் இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த பைரவியும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு வாக்குவாதம் வரும்னு இந்த ஒரு எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் காத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு சண்டை போட வச்சு அந்த ஒரு கம்பெனி விஷயத்தில் நம்ம பேரை வந்துட்டு நம்ம போட வச்சிடலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இப்போ நம்ம வேறு இலக்கியாவும் கௌதம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம். இந்த கார்த்திகா இருக்கட்டும் இல்லை இந்த அஞ்சலியாக இருக்கட்டும் ரொம்பவே நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. இந்த ஒரு தருணத்தில் நம்ம சொல்கிற பொய் கூட அவங்களுக்கு உண்மையாக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயணியோட சுயரூபத்தை இப்போதாங்க இந்த கார்த்திக் வந்துட்டு தெரிஞ்சுக்க போகிறான். ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த பைரவி இருந்துக்கிட்டு அஞ்சலி கிட்ட ரொம்பவே வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏன்னா அஞ்சலி நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, நான் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வேணான்னு சொன்னேன், ஆனால் உங்கள் அம்மாவை நீ தங்க வச்சுட்ட சிந்தாமணியை இப்போ வந்துட்டு இந்த ஒரு கம்பெனியில் உன் பேரை நீ போடணும்னு நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இந்த பைரவி விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கு எதுக்கு சண்டை, என்னுடைய பேர்லேயே போட்டுருங்க, அது எக்ஸஸ் பிரான்ச் அப்படின்னு ஓப்பன் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்களா இந்த எஸ்எஸ்கே இப்போ தாங்க அவனுடைய சுயரூபத்தை காமிக்கிறாங்க. ஆனால் இது வந்துட்டு எல்லாமே முன்கூட்டியே நம்ம இலக்கியாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த ஒரு செக்யூரிட்டி அடித்தும் போதே கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாயணியும் நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் கௌதம் கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டுக்குள்ளே தான் போவோம். ஏன்னா நம்ம கிட்ட விட்டது எல்லாமே வந்துட்டு அவங்கள ஏமாற்றி பிடிக்கணும்னு நினைப்பான். அதை வந்துட்டு எப்படியாச்சும் இந்த பைரவி ஆண்டிக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி தாங்க இந்த இலக்கியம் இருந்துக்கிட்டு எல்லா உண்மையுமே இப்போ பைரவிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டு பத்திரமா இருக்கட்டும், கம்பெனி ஷேராக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே எடுத்துகிட்டு கிளம்பிடுவான். அவனுடைய சுயரூபம் தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்க. அவன் வந்துட்டு நல்லவனு, ஆனால் இருக்கிறதுலே ரொம்பவே மோசமானவன் இந்த எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை வந்துட்டு இப்போ இருக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்ற உண்மையை வந்துட்டு போட்டு நம்ம இலக்கியம் தாங்க உடைக்க போகிறோங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் நம்ம பைரவிக்கு அமைய போதுங்க. ஏன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் இந்த கார்த்திகை ஈஸியாக வந்துட்டு ஏமாத்திடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு எஸ்எஸ்கே அப்பா சொல்கிறத படி தான் நான் வந்துட்டு கேட்பேன், நீங்களே சொல்லுங்கப்பா, இந்த ஒரு கம்பெனி பேர் வந்துட்டு இப்போ என் பேரில் இருக்கட்டுமா இல்லை பைரவி ஆண்டி பேரில் இருக்கட்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களா நம்ம இலக்கிய போட்டு வச்ச மாதிரி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே பாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷானியும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தாங்க அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸில் பார்க்குறாங்க இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு தனியாக பேசிட்டு இருக்காங்க.
அந்த ஒரு வீட்டில் எப்படியாச்சும் அவங்களுக்குள்ளேயே நம்ம சண்டை வர வச்சுட்டு தாக்ஷாயணி அந்த ஒரு கம்பெனி பேராக இருக்கட்டும், இல்லை வீட்டு டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு பேசின வீடியோவும் அந்த ஒரு ப்ரூஃபும் தாங்க அந்த ஒரு கிஃப்ட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. எப்பயாச்சும் நம்ம இலக்கியாவோட இந்த ஒரு அருமை புரியும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கார்த்திக் வந்துட்டு ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இந்த ஒரு கௌதம் இலக்கியம் பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம கார்த்திக் மேலே வச்ச இந்த ஒரு நம்பிக்கை சுக்குநூறாக உடஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அவன் வந்துட்டு யாருக்கு முன்னாடியும் கை கட்டி நின்றக்கூடாது, யார் முன்னாடி தோற்று போகக்கூடாது அப்படின்னு நம்ம கௌதம் ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மாவும் ரொம்பவே வேண்டிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் இந்த முட்டாள்தனமான கார்த்திக் இவ்வளோ கேவலமாக வந்துட்டு பண்ணிட்டு இருப்பான்னு கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த இலக்கியம் கௌதமும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட இருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டியும் ஏமாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.